அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சரியா எடுத்திருக்காங்களா?
இல்லை, அது எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. நமக்கு இன்னும் அது இது இல்லைல்ல. இப்போ இலங்கையில் நம்ம ஈழ நம்ம மக்கள் வாழ்கிற பகுதியெல்லாம் பெரிய பாதிப்பை நம்ம பார்க்குறோம். அதனால் கவனமாக தான் இருக்கணும் மக்கள், நம்மளும் கவனமாக இருக்கணும். அரசும் அதை எடுத்திருக்கிறதா சொல்லுது, நம்ம நம்புவோம் நம்புவோம். வேற என்ன, முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் மருத்துவர்கள்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் பணியில் இருக்கணும், காவலர்கள்லாம் விழிப்புணர்வு இருக்கணும், மீட்பு படையெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம செய்தியில் நீங்கள் காட்டினதை பார்த்தா தான் நான்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து பல இடங்கள்லயும் வந்து ஏரிகளை தூர்வார பிரபாகரன் படத்தை பயன்படுத்தியதற்காக நாம் தமிழர் வந்து பிரபாகரன் படத்தை பயன்படுத்தியதற்காக நாம் தமிழர் கட்சியினர் வந்து
சரிங்க, மகிழ்ச்சி. கைது செஞ்சவங்க ஒரு நாள் அந்த எங்கள் தலைவனின் படத்துக்கு வணக்கம் செலுத்துகிற காலம் வரும் விரைவில். இப்போ பரவாயில்ல, ஒருத்தர் தானே கைது செஞ்சுருக்காங்க, பலாயிரக்கணக்கில் கைது செஞ்சாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது மாறி வருது இல்லை, வரும்.
தாவேக்கால செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க.